Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேலும் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ஆருத்ரா தரிசனம் செய்ய உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க, விருச்சிகத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களது வருமானம் ஈட்டக்கூடிய அந்த மூலம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தொழில் ஸ்தானம் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. எனவே வியாபாரம் அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அற்புதமான சந்தோஷமான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமைதுங்க. பிசினஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிக்கணும், துரிதமாக முடிக்கணுங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் உருவாகுங்க. அது உங்களுக்கு சிறப்பான வகையில் நிறைய காரியங்களை வந்து சூப்பராக சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம் என்ற தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக உங்களால் இருக்க முடியும். உங்க வீட்டிலும் சரி, உங்களது அலுவலகத்திலும் சரி, நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வகையில் நல்ல யோகம் இருக்க நண்பர்கள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து நீங்க இன்னும் மகிழ்ச்சியாக கொண்டாட முடியுங்க. நல்லா கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ முடியும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நண்பர்கள் மூலமாக நல்ல நியூஸ், உங்களுக்கு நல்ல குட் நியூஸ் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எப்படியாவது சீக்கிரமா உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை தர காத்திருக்குங்க. அதை நீங்க தாராளமாக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இந்த தினம் உங்கள் மீது பழிபாவங்கள் போட்டு உங்களை எல்லாம் ஏளனம் செய்து விமர்சித்தவர்கள் கூட இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களை வந்து நாடக்கூடிய யோகம் இருக்குங்க.
உங்களை வந்து சில உதவிகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி கேலி கிண்டல் பண்ணவங்க கூட எப்ப எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட உதவி நாடி வரக்கூடிய ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கலாம். ஆனால் எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க திறம்பட சமாளிக்க முடியும். அதனால பயந்துக்க தேவையில்லைங்க. உங்களுடைய பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். நாள் முடியும் போது பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்குமே பெண்டிங் இல்லைங்கிற சூழ்நிலை உங்களுக்கெல்லாம் உருவாக்கக்கூடிய முடியும் நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பாக வேகமாக அழகாக உங்களது காரியங்களை செய்து முடிப்பீங்க. இன்றைய தினம் தள்ளி போன பல காரியங்களை நீங்கள் செய்து முடிக்க முடியுங்கிறதுனால ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டு இருந்து பாதியில் நின்று போன காரியங்களை இன்னைக்கு நீங்கள் இன்னொரு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சூப்பராக ஒரு ஒர்க் அவுட் ஆகுங்க. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். உங்களது வரவுக்கேற்ப செலவுகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணணுங்க. நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்கள் குடும்ப உறுப்பினர்களாகட்டும், உங்கள் சொந்த பந்தங்கள் மற்றும் சக ஊழியர்கள், உங்களை கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் என அனைவரிடமும் இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வர முடியுங்க. கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய நல்ல யோகம் அதன் மூலமாக உருவாங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க என்ன பண்ணணும்னா பொறுமையாக தாங்க அப்ரோச் பண்ணணும். அவசரப்படாம விவேகத்துடன் பொறுமையோட நீங்க இந்த தினத்திலிருந்து செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த நிதானம் காரணமாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் காத்திருக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய பல குழப்பங்கள் இன்னைக்கு நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எப்பாடுபட்டாவது நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் காப்பாற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மிகச்சிறப்பான வகையில காதல்ல போயிட்டு நீங்க முத்து குளிக்கிற அளவுக்கு, கடல்ல மூழ்கி முத்து எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு உச்சத்தை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களும் உங்களது மனம் குறைந்த காதலரும் மிகச்சிறப்பான வகையில காதல் வாழ்க்கையில அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் போது அதை என்ன பண்ணணும்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கும் ஆரோக்கியம் சிறப்பாக மாறுங்க. உங்களுக்கும் நல்ல மனநிலை வந்து சேரும். திருமணமானவர்கள் இன்றைய தினம் தங்கள் குழந்தைகளுக்காக கொஞ்சம் கல்விக்காக பணம் செலவிடக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மனதை வந்து அழுத்திட்டு கொண்டு இருக்கக்கூடிய பாரத்தை வந்து இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் ஆதரவு தர்றதுனால உங்களுக்கு அந்த மனபாரம்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருவாங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். கடினமான உழைப்பின் காரணமாக நீங்கள் ஏற்கனவே வந்து கடினமான உழைப்பு நீங்கள் மேற்கொண்டிருப்பீங்க. அந்த உழைப்புக்கான பலன்களை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நாள் ஆரம்பிக்கும் வந்து கொஞ்சம் டல்லாக எந்திரிக்கலாமா வேண்டாமாங்கிற அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் நாள் ஆக ஆக நீங்கள் வந்து சிறப்பாக சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் அதிகமான நேரத்தை தூங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பொன்னான நேரத்தை வீணடிச்சதுக்காக நீங்கள் பின்னாடி வருத்தப்பட வேண்டிய சூழல் ஏற்படலாம். எனவே தூக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமணம் ஆனவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையை வந்து கலர்ஃபுல்லாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். அதனால உங்க வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசி பல பிரச்சனைகள் உங்களால் இன்னைக்கு சால்வ் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு ஒற்றுமை உருவாக்கி கொள்ள உகந்த ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. கலகலப்பான ஒரு நாள் கூட சொல்லலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது தடைப்பட்ட பெண்டிங் ஒர்க்கெல்லாம் உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால எல்லா விதமான தடைப்பட்ட காரியங்களையும் இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். உங்களை யாரெல்லாம் கேலி கிண்டல் பண்ணாங்களோ, உங்களை பார்த்து சிரிச்சாங்களோ, ஏளனமாக சிரிச்சாங்களோ, அவங்க எல்லாமே இன்னைக்கு உங்களை பார்த்து உங்களுடைய உதவிகளை நாடி வரக்கூடிய ஒரு கெத்தான சூழ்நிலைக்கு அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பெண்டிங் ஒர்க் முடியக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வரவுக்கேற்ப செலவுகள் இருக்கலாங்க. அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுலாம் தவிர்த்து விடுங்கள். நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுறதுனால உங்க சொந்த பந்தங்கள் நெருக்கமானவர்கள் மத்தியில நல்ல ஒரு ஒற்றுமை இன்னைக்கு ஏற்படுங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு எல்லா விஷயத்திலும் பொறுமையோட விவேகத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்குங்க, பொறுமையா செயல்படுங்க. எனவே தெளிவான நல்ல ஒரு மனநிலை இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு எதிர்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி நல்லா கெத்து காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.